இதுதான் பார்க்க போறோம். சமான தடையில உங்களுக்கு தெரியும். சமான தடை என்றால் என்ன? ஒரு மின் சுற்றில பல தடைகள் இருக்கும்போது செய்கின்ற வேலையே ம், தனி ஒரு தடை செய்யுமாயின் அதுவே சமான தடை.
ஒரு
இந்த தடையை ரெண்டா பிரிக்கலாம்னு சொன்னேன். என்னென்ன ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது இணைப்பை, அதாவது தடைகளின் இணைப்பு, ஐயா தொடர்நிலை சமாந்தர நிலை என்று ரெண்டாக பிரிக்கலாம் என்று சொல்லி, தொடர்நிலையில இருந்தா ஆர் சமன்
தொடர் சமாந்தரம். R one R one
R three அப்படி ஆர் ஃபோர் ஆர் என் மட்டும் பேரு. சமாந்தரமாக இருந்தா
R
எல்லாம் தெரியுது உங்களுக்கு. அதே மாதிரி இது கெப்பாசிட்டருக்கு கொள்ளளவு மாறி வரும்.
ஓ சமாந்தரம் தொடர்
இங்கே தொடர் வந்து அங்கே சமாந்தரம், அங்கே சமாந்தரம் வந்து தொடராக இருக்கும். அதே போல கெப்பாசிட்டரில் நாங்கள் அளப்போம் வந்து ஒவ்வொன்றையும் என்ன இது தடையை வந்து ஓமில் அளக்கிற மாதிரி கெப்பாசிட்டரை பெரட்ல அளப்போம், மைக்ரோ பெரட்ல அளப்போம், பிகோ பெரட்ல அளப்போம், நேனோ பெரட்ல அளப்போம்னு சொல்லி நீங்கள் கணக்கெல்லாம் செய்து கேள்வியெல்லாம் செய்தாங்க. இப்போ நான் பார்க்க போகிறேன் என்னன்னா, அந்த R seven R one plus R two plus R three எவ்வாறு வந்தது, எவ்வாறு வந்தது, எவ்வாறு வந்தது என்ன கூட நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கதைச்சிருக்கிற நேரத்தை அதை பார்ப்போம். Today we are going to discuss about the resistance, resultant resistance. Resultant,
Resistance.
you know that that will be divided into two. One is the parallel connection, other one is the series connection. Series connection and the parallel connection. If it is a series connection, you know the equation R equal to R one plus R two, or R equal to R one plus R two plus R three up to R N. If it is a parallel connection, one upon R equal to one upon R one plus one upon R two என்று சொல்லி இப்படி செய்து கொண்டு பத்தோமும் பத்தோமும் தொடராக இருந்தால் சமானத்தில் எவ்வளவு?
இருபது
இருபது. நாலோமும் ஆறோமும் தொடராக இருந்தால் சமானத்தில் எவ்வளவு?
பத்து
பத்து. சைபர் தசம் ஏழு ஓமும் சைபர் தசம் மூன்று ஓமும் தொடராக இருந்தா ஒரு ஓம். வெரி குட், ஒரு ஓம். அதே போல பரலலில் பத்தோமும் பத்தோமும் சமாந்தரமாக இருந்தா எவ்வளவு? அஞ்சு ஓம். சம தடைகள் சமாந்தரமாக இருந்தால் சமானத்தர ஒரு தடையினுடைய அரைவாசி.
அரைவாசி
எழுபது ஓமும் எழுபது ஓமும் சமாந்தரமாக இருந்தால் சமானத்தில் எவ்வளவு?
முப்பத்தஞ்சு
சைபர் தசம் ரெண்டு ஓமும் சைபர் தசம் ரெண்டு ஓமும் சமாந்தரமாக இருந்தா எவ்வளவு?
சைவ சோரம்
மூன்று ஓம் மூன்று ஓம் மூன்று ஓம் சமாந்தரமாக இருந்தால் சமானத்தில் எவ்வளவு? மூன்றோம் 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 ஆகிய மூன்று தடைகள் சமாந்தரமா இருக்கு. மூன்று ஓம் மூன்று ஓம் மூன்று ஓம் ஆகிய மூன்று தடைகள் சமாந்தரமா இருக்கு. ஒரு ஓம். ஏன் ஒன்றிங்கள் ஆறு சமன் ஒன்றிங்கள் மூன்று சக ஒன்றிங்கள் மூன்று சக ஒன்றிங்கள் மூன்று, ஆகவே மூன்றிங்கள் மூன்று ஒரு ஓம். சரிதானே? ஏழோம் தடையுடைய ஏழு தடைகள் சமாந்தரமா இருந்தா ஒரு ஓம்.
ஒரு
அஞ்சூறு ஓம் தடையுடைய அஞ்சூறு தடைகள் சமாந்தரமா இருந்தா ஒரு ஓம்.
ஒரு
சைபர் தசம் எட்டு ஓம் தடையுடைய விளங்க எட்டு ஓம் தடை இருக்குன்னா சைபர் தசம் எட்டு எட்டால் பிரிக்கணும், எட்டாது. அதே மாதிரி ரெண்டு மாறி இருந்தா இரண்டு ஓம் தடை மூன்று ஓம் இருந்தா என்ன சொல்லி தந்தா பெருக்கு தொகைகள் கூட்டுத்தொகை மூன்று ஆறு கூட்டுத்தொகை அஞ்சு, ஆறு இங்கள் ஐந்து ஓம். ஏழு ஓம் நாலு ஓம் சமாந்தரமா இருந்தா எவ்வளவு?
இருபத்தெட்டு பதினொன்று. நாலு ஓமும் மூன்று ஓமும் சமாந்தரமா இருந்தா எவ்வளவு? பன்னெண்டு ஏழு. அது உங்களுக்கு தெரியும் அது. Therefore, you know the parallel, what is parallel connection, what is series connection, what is resultant resistance. சரியானே? அவ்வாறு பார்க்கக்கூட இது வந்து யாருக்கு தேவையானதுன்னு சொன்னா, this lesson is very important for the refrigeration and air conditioning students, automobile engineering students, electrical students, engineering technology students, A level, those who are studying the A level physics, A level physics, mechanical engineering, N B Q four, five, six courses, those who are doing and the electrical engineering, it is very useful. It is very useful. அதில் தான் ஓமின் விதி என்று ஒன்று படிக்கிறாங்க. ஒரு கடத்தியினுடைய பௌதீக நிலைமைகள் மாறாதிருக்கும் போது, when the physical condition remain constant, voltage proportionality to the current. அதுல இருந்தா நாங்க என்ன வாய்ப்பாடு எடுத்துனாங்க? V seven I R சொல்லி நாங்க கூட கணக்கு செய்து நாங்க நேற்று செய்ததிலே கூட இருந்தது.
ஐயா. ஓ.
உன்னோட என்பிக்யூ எக்ஸாம் பேப்பர் செய்த இடத்துல கூட இல்லை. விளங்குதா? அவே this lesson is very important for the refrigeration and air conditioning students, automobile student, electrical student, mechanical engineering student, electrical engineering student, at the same time those who are studying the G C A L physics and engineering technology students. சரியானே? உங்களுக்கு மிகவும் ஏற்றது. எப்படி என்றது தான் காட்டப்படும். இப்போ வந்து பார்க்கக்குள்ள பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும், தொடர் இணைப்பில தொடர் இணைப்பில மூன்று தடைகள் அல்லது ரெண்டு தடைகள், மூன்று தடை எடுப்போமே. தொடராக தொடுக்கப்பட்டு இதைத்தான் சொல்ற தொடர். அவற்றுடைய தடைகள் R one, R two, R three என்று எடுப்போம். இந்த மூன்று தடையும் கழட்டி போட்டு அதுதான் சமான தடை. இதுக்கு பதிலாக ஆர் என்கின்ற ஒரு தடையை பொருத்தின வேண்டா, இந்த ஆர் தான் சமான தடை. For example, in the electrical circuit, there is a resistance R one, R two, R three. We are going to remove the R, these three resistance, and instead of that, we are fixing the resistance R. The R is the resultant resistance. அதுதான் சொல்றோம் நாங்க சமான தடைன்னு சொல்லக்கூடாது.
தடை.
எனக்குள்ள உங்களுக்கு அந்த வாய்ப்பாடு தெரியும். R seven
R one R two three.
R one plus R two plus R three என்கின்ற விடயம் தெரியும். இது எப்படி வந்தது? இது எப்படி வந்த எனக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள என்னோடுது மின்னோடுது.
அந்த
இந்த ஏபி என்ற புள்ளிகளுக்கு இடையில மின்னோடுது. அதே மாதிரி ஏபி என்ற புள்ளிக்கு இடையில மின்னோடுது. தொடர்ல இணைக்கப்பட்டிருக்கு. மின்னோட்டம் ஐ. இதுல மின்னோட்டம் படத்தை ஐ போனா படத்தை என்ன வரும்?
ஐ.
ஏன் ஒரே கம்பி. இதுலேயும் என்ன போகும்?
ஐ.
ஐ. இப்ப நாங்க என்ன போறோம்டா, இதுல வந்து இந்த இந்த ரெண்டு தடையில இடையில ரெண்டு பாயிண்ட், விடத்து ரெண்டு பாயிண்ட் எடுப்போம்.
அப்ப ஏபி போட்டபடியா இங்கே வந்து நான் எடுக்கிறேன் சி டி இ என்று எடுக்கிறேன். அதான் for example, this is the resistance, this is the circuit. Resistance, the um, unit is the ohm. Normally, if the current is flowing through this I, this also I, the same resultant resistance, this also I, same current, same. தொடர் இணைப்பில மின்னோட்டம் மாறாது. தொடர் இணைப்பில மின்னோட்டம் மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும்.
மாறாது.
மின்னழுத்த வேறுபாடு மின்னழுத்த வேறுபாடு மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும்.
பிரிக்கப்படும். பிரிக்கப்படும்.
For example, if it is a series circuit, current is constant. Current is constant, but voltage will be dividing. Voltage will be dividing through the circuit, through the circuit, series circuit. இப்போ பார்க்கல நான் என்ன போறேன்னு சொன்னா இந்த சிடி காணப்பட உங்களுக்கு தெரியும் வாய்ப்பாடு உண்டு பிசிடி. அதே மாதிரி காண போறேன் விடிஇ. அதே மாதிரி காண போறேன் விஇ பி விஇ பி. சரியா எழுதிக்கிறேன்? சரியா? மூணு தடைகளில் ஹண்ட்ரட் விளங்க விளங்கக்குள்ள V seven I R இல்ல ஓமின் விதி. From the Ohm's law, V equal to I R. We are doing the application here. போடக்குள்ள V C D என்னது சமன் சொல்லுங்க பாப்போம். இந்த C D கிட்ட இந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்தக்குள்ள V C D என்னன்னு வரும்? ஐதர R one.
R
இதுல என்னன்னு வரும்? ஐதர
R two
இதுல என்னன்னு வரும்?
R three
ஐதர ஆர் த்ரீ. அதே மாதிரி இந்த வி என்னன்னு வரும்? I into I R. Only we are using for the Ohm's law. Equation V equal to I R through the circuit, series circuit. Okay. இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த B A B என்கின்ற இந்த மொத்த அழுத்தமானது, அதான் சொன்னேன், மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கும். ஒவ்வொரு அழுத்தத்தையும் கூட்டுறதுக்கு சமன் B C D சக B D E சக B E B, மூன்று அழுத்தத்தையும் கூட்டுறோம். போடக்குள்ள B A B கண்டிருக்கீங்க ஐஆர், இது கண்டிருக்கிறீங்க ஐஆர், இது கண்டிருக்கீங்க ஐஆர், இது கண்டிருக்கீங்க ஐஆர் த்ரீ. அப்ப ஐஆர் சமன் ஐய பொதுவாடுங்க மூன்றிலே எடுத்தா ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ. இரண்டு ஒரு சமன்பாட்டுக்கு இங்கால என்ன மாற்றத்தை செய்யறோமோ அதே மாற்றத்தை அங்கால செய்யணும். இப்போ இங்கால ஐயா வெட்ட போறோம், அங்கால ஐயா வெட்டக்குள்ள ஆர் சமன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ என்று வருகிறது. ஆர் த்ரீ என்று வருகிறது. இதுதான் வந்து என்ன சாமான் தொடர் இணைப்பில் சமானத்தின இவ்வாறு வந்ததுண்டா இவ்வாறு தான் வந்தது, இவ்வாறு வந்ததுண்டா இவ்வாறு தான் வந்தது. Okay, how we get, get this equation? We are using only for the Ohm's law. Where this series circuit, that time current is constant, but voltage will be vary. Voltage will be vary. செய்வீங்க, உங்களுக்கு அதில் பிரச்சனையே இல்லை. இப்போ சமாந்தரத்தை எடுத்து பார்ப்போம். Now you know the series circuit resultant resistance. How we derive the equation? Derive the equation. Everything you know that. Now we are going to look about the parallel circuit. Parallel சமாந்தர இணைப்பில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், பல சமாந்தர இணைப்பில் இதே இதுதான் சமாந்தரமாக தொடுக்கப்பட்டிருக்குது. மூன்று வேர்ல சமாந்தரமாக தொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி எடுப்போமே, இதுல ஆர் ஒன் என்கின்ற தடையையும் இதுல ஆர் டூ என்கின்ற தடையையும் இதுல ஆர் த்ரீ என்கின்ற தடையையும் தொடுக்கம் ஏபி என்ற புள்ளிகளுக்கிடையே. இப்ப மூணு கம்பி இருக்கு. இந்த ஆர் ஒன் தனித்தொடர், இது ஆர் டூ தனித்தொடர், ஆர் த்ரீ தனித்தொடர். ஆனா இந்த R one R two R three parallel. This C R one R two R three resistance is parallel parallel. இப்ப இந்த மூணு தடையை கழட்டி போட்டு அதுக்கு பதிலாக ஆர் என்கின்ற ஒரு தடையை போடுறேன். அவர்தான் சமான தடை. If I put this the R, R is the resultant resistance instead of R one, R two, R three. If we remove the R one, R two, R three and instead of the R one, R two, R three, I am fixing the R. That is the resultant resistance. அதான் சமான தடை. இப்போ பார்ப்போம். இங்க வந்து ஒரு கம்பி இருக்கு, இங்க ஒரு கம்பி போகுது. ஐ என்ற கரண்ட் இதுக்குள்ளால வந்தா வெளியிலே என்ன வரணும்? ஐ. நாலாம் பேர் வந்தா நாலாம் பேர் வழியா போகணும். விளங்கானே போடக்குள்ள இந்த கம்பி வேற இந்த கம்பி வேற. இதால போற மின்னோட்டத்தை ஐ ஒன் என்று எடுக்கிறேன், இதால போறத ஐ டூ என்று எடுக்கிறேன், இதால போறத ஐ த்ரீ. இங்க ஐ ஒன் வந்தா இங்கேயும் என்ன ஐ ஒன், ஒரே கம்பி. இங்க ஐ டூ வந்தா இங்க என்ன ஐ த்ரீ, இங்க ஐ டூ வந்தா என்ன இங்க ஐ டூ. விளங்க மின்னோட்டம் மாறுது.
சமாந்தர இணைப்பில் மின்னோட்டம் மாறும், மின்னழுத்த வேறுபாடு மாறாது. தொடர் இணைப்பில் மின்னோட்டம் மாறாது, மின்னழுத்த வேறுபாடு மாறும். இதுதான் எம்சிக்யூக்கு வரும், கவனம். ஆகவே இங்க மின்னழுத்த வேறுபாடு நான் வி என்று எடுத்தா இதிலே மின்னழுத்த வேறுபாடு வி தான், இதிலே மின்னழுத்த வேறுபாடு வி தான். இப்ப பார்ப்போம், அதே ஈக்குவேஷன் நான் பயன்படுத்த போறேன். வி சமன் ஐஆர். இதுல இந்த ஐய காண்றேன், ஐ சமன் வி இங்கில் ஆர். நம்மளே தெரியும் இந்த ஐய காண்றேன்டா இந்த மூன்று ஐ மின்னோட்டத்தை கூட்டணும். ஐ சமன் ஐ ஒன் சக ஐ டூ சக ஐ த்ரீ, மூன்று மின்னோட்டத்தையும் கூட்ட இதுக்குள்ளால வாரது வரும், மூன்று கம்பிக்குள்ளாலையும் வாரது வரும். இதுல ஒரு ஓம் ரெண்டு ஓம் ஒரு ஓம்ண்டா அதுக்குள்ள நாலு, சாரி ஒரு அம்பியர் ரெண்டு அம்பியர் நாலு அம்பியர்ண்டா மூன்று அம்பியர்ண்டா வாரது அதுல டோட்டலா இருக்கும். சரியா? இப்ப இப்ப கூட கூட இந்த ஐவனை காண்ற பண்ற அந்த ஐ ஒன் ஐ சமன் ஐ சமன் வீங்கில் ஆர், ஐ ஒன் சமன் வோல்டேஜ் மாறுமா வீங்கில் ஆர் ஒன், ஐ டூ வீங்கில் ஆர் டூ, ஐ த்ரீ வீங்கில் R three. Why voltage remain constant? அப்ப நான் போடக்கூடாது, இதுக்கு போடுறேன். வீங்கில் ஆர் செவன் வீங்கில் ஆர் ஒன் சக வீங்கில் ஆர் டூ சக வீங்கில் ஆர் த்ரீ. இப்ப மூணுலேயும் பியை பொதுவாக எடுத்தா வீங்கில் ஆர் செவன் பியை பொதுவாக எடுத்தோம்டா ஒண்டிங்கில் ஆர் ஒன் சக ஒண்டிங்கில் ஆர் டூ சக ஒண்டிங்கில் ஆர் த்ரீ. என்ன கூட சமன்பாட்டுக்கு இங்கால நான் பியை வெட்டினா இங்காலையும் வெட்டணும். ஆகவே அதில் விட வந்து என்னென்று வருது? ஒண்டிங்கில் ஆர் சமன் ஒண்டிங்கில் ஆர் ஒன் சக ஒண்டிங்கில் ஆர் டூ சக ஒண்டிங்கில் ஆர் த்ரீ என்று வருது. இதே சமாளத்து தானே படிக்க நீங்க. எப்படி வந்தது? தொடர் இணைப்பில் மின்னழுத்த வேறுபாடு மாறும், மின்னோட்டம் மாறுபாடாது. சமாந்தர இணைப்பில் மின்னோட்டம் மாறும், மின்னழுத்த வேறுபாடு மாறுபடாது. You know that when the series circuit current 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 is same, but voltage will be vary. If it is a parallel connection, voltage remain constant, but current will be divided, current will be vary, current will be divided, that is I one, I two, I three.
Voltage is V, V, V. Therefore, finally, if we apply in the Ohm's law, V equal to I R, I equal V upon R, then we can apply the each uh, circuit. Therefore, finally we got that R equal R one plus R two plus R three. இதுதான் சொல்ற அப்ளிகேஷன். ஓமின் விதியிலிருந்து பெறப்பட்ட முடிவு எவ்வாறு வந்தது, எப்படி வந்தது என்கிற விடயத்தை நிரூபிக்கிறீர்கள். From the Ohm's law we derive the equation R தொடர் இணைப்பாக இருந்த R, it is a series circuit, R equal to R one plus R two plus R three. If it is parallel, one upon R equal to one upon R one plus one upon R two plus one upon R three. இப்போ நல்லா விளங்குது தானே? ஓகே, நன்றி.